AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை 30வது பாடல். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பங்கமலர் தந்தெரியல் பட்டர் வீரான் கோதை சொன்ன செங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இங்கே பரிசுரைப்ப ஈரிரண்டு மால்வரை தோள், இங்கு பரிசுரைப்ப ஈரிரண்டு மால்வரை தோள், செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய். அருமையான பாட்டு. 29 பாடல்களிலே நோன்பினுடைய அற்புதமான விளக்கங்கள், நோன்பினுடைய தன்மை, நோன்பு செய்பவர்கள் தன்மை, நோன்பு செய்பவர்களை ஊக்குவித்து அவர்களை எழுப்பி, கண்ணனை எழுப்பி, அடியார்களை எழுப்பி, இருவரையும் இணைத்து கண்ணனிடத்திலே என்ன வேண்டும் என்பதை சரியாக 100க்கு 100 சரியாக சொல்லி, மற்ற நம் காமங்கள் நம் காமம் என்று சொல்லி, உன்னுடைய காமம் என்னுடைய காமம், உன் ஆசையும் என் ஆசையும் நீக்கி உண்மையாக எங்களை காக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே திண்ணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பொருளை சொல்லி, இறுதியாக பாசுரத்தினுடைய 29 பாசுரங்களை சொல்லி இந்த 30வது பாசுரத்திலே முத்தாய்ப்பாக பாடியது யார், திருப்பாவை பாடியது யார், திருப்பாவை பாடியது ஏன், திருப்பாவை படிப்பவர்க்கு என்ன பலன் கொடுக்கும் என்ற மூன்று விஷயங்களை இங்கே சொல்லுகிறார். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. இந்த திருப்பாவையிலே கதாநாயகனாக யாரை பற்றி பாடுகிறார்கள்? வங்கக்கடல் கடைந்த, கப்பல்கள் மிகுந்த கடல், அல்லது அலைகளை உடைய கடல். வங்கக்கடல் கடைந்த வாசுகியை கயிறாக்கி மந்தரையை மத்தாக்கி கடல் கடைந்தார்களே, அப்படி கடல் கடைந்து அவன் என்ன பெற்றான்? மாதவனானான். தவம் செய்ததாலே மாதவனானானா, மாதவம் செய்தனாலே மாதவனானானா தெரியல. ஆகையினாலே வங்கக்கடல் கடைந்த மாதவனை ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களும் அசுரர்களும் கடைந்த கடலுக்கு உதவி செய்து அமுது பெற்று அதிலே வந்த பெண் அமுதை லக்ஷ்மியை எடுத்துக்கொண்டு மாதவனானான். வங்கக்கடல் கடைந்த மாதவனை, அவனுக்கு இன்னொரு பேர் உண்டு, கேசவன் என்று பெயர் உண்டு. ஆதி கேசவன் அவன். பிரமனுக்கும் சிவனுக்கும் தலைவனாகி பிரமனுக்கும் சிவனுக்கும் தன்னுடைய அற்புதமான உடலிலே பங்களித்து, அவனுக்கு மட்டுமா 27 14 உலகங்களுக்கும் தன் உடம்பிலே பங்களித்தவன் அல்லவா அவன். உலகமுண்ட பெருவாயன் அல்லவா அவன். எனவே அப்படிப்பட்ட அவன் பார்ப்பதற்கும் அழகான மயிர்கற்றைகளை உடைய கேசவன், கண்ணாவதாரத்திலும் கேசி என்ற அரக்கனை அழித்ததினாலே கேசவன். இப்படி முன்னாலே மாதவனாகவும் இந்நாள் கேசவனாகவும் பெருமை பெறக்கூடிய வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை யார் பாடியது? திங்கள் திருமுகத்து சேயிழைய. அருமையான திங்கள் திருமுகத்து, திங்கள் திருமுகத்து, சந்திரனைப் போல ஒளி உள்ள முகத்தை உடையவர்கள். திங்கள் திருமுகத்து, வங்கக்கடல் அவன், அவனே கடல். அந்த கடல் பொங்கும், கடல் ஆர்ப்பரிக்கும் சந்திரனை கண்டுவிட்டார். எனவே பூர்ண சந்திரனாக இவர்கள் விளங்குகிறார்கள், பொங்கும் கடலாக அவன் விளங்குகிறான். எனவே பானமடி நீ எனக்கு பாண்டமடி நான் உனக்கும் சொல்வது மாதிரி கடலாக நிலவாக இங்கே விளங்குகிறார்கள். திங்கள் திருமுகத்து சே இழையார், நேரிழையீர் என்று சொன்னால் முதல் பாடலிலே இங்கே சே இழையீர் செம்மையான அணிகலன்களை உடையவர்கள். திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்று இறைஞ்சி, இவர்கள் சென்று கண்ணனை பாடினார்கள். திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்று இறைஞ்சி என்ன செய்தார்கள்? அங்கு அப்பறை கொண்டவாற்றை. பாகவத காலத்திலே காத்தியாயன விரதம் இருந்து கண்ணனை முன்னிட்டு கொண்டு அவனிடத்திலே அற்புதமான அனுமதி பெற்று ஒலிக்கும் பறை முதலியவற்றை பெற்று அவன் அருளை பெற்று என்று பொருள். திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்றிரஞ்சி அங்கு அப்பறை கொண்டவாற்றை அவர்கள் பெற்று அவர்கள் கண்ணனை அடைந்த அற்புதமான தன்மையை, அவர்கள் உலகம் நீங்காத செல்வம் பெற்று விளங்கிய தன்மையை ஆங்கு அப்பறை கொண்டவாற்றை. இப்பொழுது இங்கே யார் பாடுவதுன்னா அங்கு அப்பறை கொண்டவாற்றை அணி புதுவை பைங்க மலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன அருமையான குளிர்ச்சியான தன் தெரியல் தாமரைப்பூ மாலைகளை உடைய பட்டர்பிரான் கோதை சொன்ன பெரியாழ்வாராலே வளர்க்கப்பட்டவள். எப்படி தேனாலே வளர்க்கப்பட்ட கரும்பு மிகவும் இனிப்பது போல இறையருள் பெற்று மயர்வர மதிலலம் அருளப் பெற்ற பெரியாழ்வாராலே வளர்க்கப்பட்ட பெண்ணாகனாலே மற்றொன்றும் நான் அறியேன், இறைவனுக்கே கண்ணனுக்கே ஆவது காமம், உண்ணும் சோறு அவன், பருகும் நீரு அவன், தின்னும் வெத்திலை அவன், எல்லாமே அவன் என்று அப்படிப்பட்டு வளர்க்கப்பட்ட அணி புதுவை ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான். பட்டர்பிரான் என்று பெரியாழ்வாருக்கு பட்டப்பெயர் பெற்றார் பெரியாழ்வார். பட்டர் பட்டர் என்ற பெயரத்தை பெற்றார். மற்றுள்ள ஆழ்வார்கள் மங்களாசாசனத்திலே எல்லோரும் விஞ்ச முடியாமல் இருக்க பொங்கும் பரிவாலே பட்டர்பிரான் என்ற பெயர் பெற்றான் என்று சொல்லுவார்கள். அப்படி பரிவு சொல்லி தழுவிய பட்டர்பிரான் கோதை சொன்ன பட்டர்பிரான் கட்டிய மாலை போல இறைவனை எனக்கு காட்டினான். ஆகையினாலே அவனுடைய கை மாலை, அவனுடைய கோதை பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. ஒன்றல்ல இரண்டல்ல 30 பாடல்கள், ஐயைந்தும் ஐந்தும் சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். இங்கே யார் யார் சொல்லுகிறார்களோ இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். அற்புதமான 4 தோள்களை உடைய கண்ணபிரான் நாராயணன், அவன்தானே நாராயணன். நாராயணனே நமக்கே பறை தருவான். ஆகையினாலே அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணி புதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே. இந்த 30 பாடல்களையும் இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். அற்புதமான நாராயணனுடைய அருளை பெறுவார்கள், வைகுண்டநாதன் அருளை பெறுவார்கள், பையத்துயின்ற பரமன் அடி பெறுவார்கள், ஓங்கி உலகளந்த உத்தமன் அருள் பெறுவார்கள். ஆகையினாலே பைங்கமலர் தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமை இங்கி பரிசுரைப்பார் இரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கோ திருவருள் பெற்று. நாங்கள் இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருந்து கொண்டிருக்கிறோம். மனதாலே, அனுகாரத்தினாலே, மெய் உணர்வினாலே பாகவத காலத்துக்கு சென்றிருக்கிறோம். ஆனால் எனக்கு பின்னாலே வருபவர்கள் வெறும் திருப்பாவை தான் படிப்பார்கள். அப்படி படித்தால் கூட பாகவத காலத்திலே அந்த பெண்களுக்கு கிடைத்த பலன், ஆண்டாள் காலத்திலே ஆண்டாளுக்கு கிடைத்த பலன், பிற்காலத்திலே இன்று இந்த கணினி யுகத்திலே நமக்கும் அது கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டாள் சொல்லுகிறாள். இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று சொல்லுகிறாள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோ, சோதிமணி மாடம் தோன்றுமோ, நீதியால் நல்ல பத்தர் வாழுமோ, நான் மறைகளோடுமோ, வில்லிபத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும். இந்த திருப்பாவை 30 பாடலும் பாதகங்கள் தீர்க்கும். எந்தெந்த பாதகங்கள்? பஞ்சமா பாதகங்கள், கொலை, களவு, பொய், சூது, இப்படி எது செய்திருந்தாலும் உணர்ந்து திருந்தினால் பாதகங்கள் தீர்க்கும். பரமன் அடி காட்டும், மோட்சத்திற்கு பிறவாத உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். கோ வேதமனைத்துக்கும் வித்தாகும், வேதங்கள் படிக்காத குறையை தீர்க்குமாம் கோதை தமிழ். வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். எவ்வளவு? ஐயைந்தும் ஐந்தும், ஐந்தும் ஐந்தும் 25, ஒன்று ஐந்து சேர்த்தால் 30. அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆகையினாலே இந்த திருப்பாவை பாடலை எல்லோரும் படிக்க வேண்டும். ஆகையினாலே 30 பாடல்களை தப்பாமல் படிக்க வேண்டும். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை 30 செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வன்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, ஆண்டாள் திருவடிகளே சரணம். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோ நீங்காத செல்வம் நிறைந்து. இந்த அற்புதமான திருப்பாவையை தொடர்ந்து கேட்ட அன்பர்களுக்கும், இது தொடர்ந்து ஒளிபரப்பிய AMN தொலைக்காட்சிக்கும் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.